இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீ உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லி மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் இன்னைக்கு தீர்ப்பு எழுதியிருக்காங்க. அதுக்குள்ள எங்க எங்கெல்லாம் ஓடி போய் இந்த லேடி ஒளிஞ்சுக்கிட்டு என்ன என்னெல்லாம் வீராவேசம் பேசிக்கிட்டு இருந்த இந்த கஸ்தூரின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு பழம்பெரும் நடிகை, அந்த கிழட்டு நடிகை பார்ப்பனிய கருத்துக்களை அள்ளி இங்கே வந்து திராவிட மக்கள் பெருமக்கள்கிட்ட வீசி வீசின்னு வீசி இவர்களுடைய ஒட்டு மொத்தமான மாண்பையும் மரியாதையும் கேள்விக்குறிக்கு உட்படுத்திய இந்த கயமைத்தனமான கஸ்தூரியை இன்னைக்கு பிடிச்சு ஜெயில போட்டிருக்கிறாங்க. மிக மிக அற்புதமான செயல். ஆனால் இங்கே கதறக்கூடிய, கதறி கண்ணீர் வடிக்கக்கூடிய கும்பல்கள் ரெண்டு இருக்கிறது. ஒண்ணு பிஜேபி ஆர்எஸ்எஸ் மறைமுகமாக இந்த லேடிக்கு வந்து இடஒதுக்கீடு அந்த வீட்டை ஒதுக்கி கொடுத்துருக்கு. ரெண்டாவது இங்க ஒப்பாரி வைக்கிறவங்க ஃபுல்லா நாம் தமிழர் கும்பலை சேர்ந்தவங்க தான் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ யார் யாரெல்லாம் இனம் இனத்தோடு சேர்ந்திருக்காங்கிற அப்ப ஒரு விஷயத்தை இன்னைக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருக்குது. வெளியில வந்து நின்றுக்கிட்டு நான் தமிழ் தேசியம் இங்கிலீஷ் தேசியம் பேசிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கீழே பங்கருக்குள்ள என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, யாருக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்பட்டமாக தெரிந்திருக்கிறது. அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் நேத்திக்கு சீமான் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டும் இன்னைக்கு இவனுக்கு கதறி கண்ணீர் விடக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டும் எப்படி பொருந்தி போகுது அப்படிங்கிறத நம்மளோட நம்ம உங்களுடைய பார்வைக்கே நாங்க விட்டுறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?